முதல் முறையாக ஆறுதல் பெற வந்தவர்களோடு விஜய் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியை ரொம்ப அருவருப்பா உறுத்தலா இருக்கு.
தம்பி, பொதுவா எல்லாரும் நேர்ல போய் தான் ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் என் வீட்டுக்கு கூப்பிட்டு தான் ஆறுதல் சொல்லுவேன்.
இந்த ஊர்ல எங்க என்ன நடந்தாலும் அண்ணன் தான் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லுவாரு.
ஆறுதல் கொடுக்கணுங்க, பெற வருவது அப்படிங்கிறதே ரொம்ப கண்ணிய குறைவா இருக்குல்ல. ஆறுதல் பெற வருகிறார்கள்.
உன்னை எவ்வளவு நல்லவனா நினைச்சேன், இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துட்டேடா.
ஆறுதல் பெற வந்தவர்களுக்கு ஆறுதல் தருகிறார் விஜய்.
ஆறுதல், படுகாயத்துக்கு ஆறுதல், சேதாரத்துக்கு ஆறுதல், காய்ச்சலுக்கு ஆறுதல், வவுத்தால போனா கூட வீட்டுக்கு கூப்பிட்டு தான் ஆறுதல் சொல்லுவேன்.
கிட்டத்தட்ட எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு தலைவராக உருவெடுத்து விட்டாரா விஜய் அப்படிங்கிற கேள்விதான் எழுகிறது.
என்ன பெரிய அவதாரமா?
அப்படிலாம் அனாவசியமா பேசக்கூடாது.
அப்படிதான்டா பேசுவேன், புடிக்கடா மரியாதை.
அவர் கடவுள் மாதிரி.
அப்படி பார்க்கணுமா? ஏதோ அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கு. நேர்ல போகிற போது கூட்டமோ ஏதாவது அசம்பாவிதம் மீண்டும்
ஆமா, இவர் அயல்நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது.
அப்படி நெருக்கடி இருக்கா?
அந்த சிக்கல் இல்ல, அந்த நெருக்கடி இருக்குது, அது உண்மைதான். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பாவம் இப்படியே வீட்டிலே இருந்துக்கலாம். ஏன்னா இப்ப நாளைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும்ல, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது மாறு இடத்துல வருவாரு, இல்ல இவருக்கு போய் டூப் போடுவாரா?
25 நாளா முடங்கி போய் வீட்டுல இருக்கக்கூடிய
அதெல்லாம் நீங்க தான் பனையூர்ல போய் கேட்கணும். முதல்ல பனையூர் கேட்டு பூட்டு வெளியில போட்டிருக்கா உள்ள போட்டிருக்கான்னு நீங்க தான் போய் பார்க்கணும்.
அப்ப நெருக்கடி வராதா? அப்ப இதே மாதிரி ரசிகர்கள் பின்னாடி போக மாட்டாங்களா? அப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர மாட்டீங்க. சரி, ஒருவேளை நின்று நீங்க வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆயிட்டீங்க, உங்க தொகுதி பக்கமே போக மாட்டீங்கல்ல? தொகுதிக்கு போனாலும் தான் உங்க பின்னாடி ஃபேன்ஸ் வருவான்ல. அப்போ தொகுதிக்கு போகக்கூடாது, வீட்டிலே போட்டு தூங்குவீங்க அப்படியா?
நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நான் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ஐயா சாமி, நீங்க முதலமைச்சராகவே ஆயிட்டீங்க, சட்டப்பேரவை வருவீங்களா இல்லையா? இல்ல அதுக்கும் வீட்டிலே இருந்துப்பீங்களா? பனையூர்ல வச்சு தான் சட்டப்பேரவை நடத்துவீங்களா?
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நீங்க ஒருவேளை நாளைக்கு இந்த மாதிரி ஒரு கட்சி நிர்வாகி இறந்துட்டான்னா கட்சி நிர்வாகி பணத்தை தூக்கிட்டு மாலையோட எல்லாரும் பனையூர் வரணுமா?
என்னையவே சொல்றாங்க. நான் ஏதோ அண்ணா பாத்தியாண்ணா, என்னையவே வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க.
அண்ணா, என்னால தாங்கிக்கவே முடியல.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு மூடி சாவு.
நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தப்பு பண்ணல?
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்களா? அதை மட்டும் தானே செய்யறாருன்னு கேள்விப்பட்டோம்.
Don't try to play the fool with me, Nikesh. No, it's very bad.
சரி,
தூங்குங்க.
தூங்கிட்டு தானமா இருக்காரு 41 நாளா.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
எடுங்க. நாங்க இருக்கோம் உங்க கூட.
நீங்க இருக்கீங்க. அந்த 41 குடும்பத்துக்கு யார் இருக்கா? இவருக்கு நீங்க இருக்கீங்க.
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
சரி,
விஜய் அங்கிள், எங்களுக்காக நீங்க ஒருத்தர் இருக்க தைரியத்துல நாங்க எல்லாரும் எவ்வளோ கெத்தா இருக்கோம். உங்களுக்காக நாங்க எவ்வளோ பேர் இருக்கோம் அப்படின்னா நீங்க எவ்வளோ கெத்தா இருக்கணும்.
ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு விஜய். தமிழ்நாடு வறண்ட பூமியில சம்பாதிக்க வழி இல்லாம கோடி கோடியா மட்டுமே சம்பாரிச்சு.
நீங்க எதை வேணா தடுக்கலாம், மக்களுடைய அன்பு இருக்குல்ல, நீங்க 1000 கைகள் சேர்ந்து கூட மக்களின் அன்பை தடுக்கவே முடியாது.
நாய நாய நாய, உன்னெல்லாம் செருப்ப கழட்டி அடிக்கணும்டா, செருப்ப கழட்டி அடிக்கணும்டா. நீ சிஎம் ஆகிறதுக்கும் நீ வாங்கி திங்கிறதுக்கும் உன் ஆணவத்தை காட்டுறதுக்கு இப்ப 40 பேர் உயிரை வாங்கிட்டு நின்று இருக்கடா, போதுமா?
தம்மா தூண்டு ஓலை குடிச மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள பாலவாக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தயவு செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா சொல்லுங்க, ஜிபே நம்பர் கொடுங்க, நான் ஒரு 20 ரூபா அனுப்பி விடுறேன். அம்மா உணவகத்துல போய் அது இட்லி சாப்பிடு.
என்னால தாங்கிக்கவே முடியல.
எங்களாலே தான்.
சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
என்னம்மா சொன்னமாவே அரைக்கிற? அவர் ரெஸ்ட் மட்டும் தாம்மா எடுக்கிறாரு. மேட்ருக்கு வாமா.
நாங்க இருக்கோம்டா, உங்களுக்காக அவ்வளவு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்க, உங்களுக்காக இருக்காங்களா இருந்தா
நாங்க வருவோம்டா.
பிச்சைக்காரங்க பிறந்த பிச்சை எங்கடா இருக்கு?
ஏன்டா உங்க பொண்ணு திட்டுற?
பெத்து போட்டதுனால இவன் பேச்செல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. இனிமேல் இவன் பக்கமே வர மாட்டேன் சார்.
பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணும், ஆமா தானே? இழப்பு எந்த பக்கம் அதிகமா இருக்குதோ அந்த பக்கம் நின்று.
யாருக்கு இழப்பு நிகழ்ந்துச்சு?
தாவேக்காவுல தான்.
இழப்புங்கிறது கரூர்ல இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு வந்த பொதுமக்களுக்கு. விஜய்க்கு ஒரு இழப்பும் இல்லை.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடுறான். நீ என்ன போட்டுக்கணும்? Justice for Karur tragedy, justice for Karur people, இதானே போட்டுக்கணும்.
மானம் கெட்ட அயோக்கிய
இதுதாங்க ஜஸ்டிஸ் வாங்கி தர்றது தான் அவங்களுடைய.
ஸ்டாண்ட் வித் விஜய்னா விஜய் என்ன சா கிடக்குறாரா? இல்ல அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டாரா? அவர் தான் அன்னைக்கு ராத்திரி போய் பனையூர்ல படுத்துட்டாரு. பாதிக்கப்பட்ட மக்கள் தானங்க பிணவரில் படுத்தான்.
அவ்வளவுதான் லிமிட்.
சொந்தக்காரன் தானங்க மருத்துவமனை வாசல் நின்னு குமுறி குமுறி ஆளுதான். நீ அன்னைக்கு ராத்திரி படுத்துட்டியா வீட்டுல? மொத்த கட்சிக்காரன் ஓடிட்டாங்க.
நீங்க எல்லாம் ஊருக்குள்ள உயிரோட அலையறீங்க.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் ஒரு பொதுச் செயலாளர் தலைமறைவுங்கிற செய்தியை கேள்விப்பட்டீங்களா? 16 நாள் ஆயிடுச்சுங்க. புஷான் எங்க இருக்காரு?
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
Just miss.
இல்லங்க பாருங்க, அவங்க துக்கத்துல இருந்து இன்னும் மீளவில்லை. நாங்க ஏன் வெளியே வரலன்றது ஆளாளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நேற்றுக்கு திரு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
எப்படி சார் நீங்க வாங்க?
ஆதவ் அர்ஜுனா எங்க போயிட்டு இருந்தாரு? கேரளா டவுனுக்கு எதுக்கு போனாரு சொல்லுங்க? எதுக்கு போனாரு?
அவரு ஒரு விளையாட்டு போட்டிக்கான
துக்கமா இருக்கு, பேச முடியாது, விளையாட்டு போட்டியில பங்கேற்கலாமா?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir? இதான மீனிங்
சொல்றது அங்க ஒன்னு சொல்றது. நீதிமன்றத்துல வந்து விபத்து அவன் புஷான்னு சொல்லிட்டாரு. ஆனா அது பேசுறப்ப கூட ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, பல உண்மைகள் வெளில வருங்கிறாரு. என்ன உண்மை வெளில வர போகுது நம்மளுக்கு?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நியாயங்கள்
என்ன நியாயம் சொல்லுங்க? என்ன நியாயம்? என்ன நியாயம் சொல்லுங்க? தாவே காத்திரப்பு நியாயங்கள் ஒண்ணு சொல்லுங்க.
இல்ல இல்ல அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
உச்ச நீதிமன்றத்துல சொல்றாங்களே, உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு நீங்க அவங்க கரூர் போறதையெல்லாம் ஏன் வந்து எங்க கிட்ட
அது உண்மைதான். அது காரணம் வந்து விஜய் ஒரு தொடை நடுங்கி ஒரு பயந்தான்
வார்த்தை வேண்டாங்க. அவர் ஒரு தலைவருங்க.
யார்
பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க.
யாருக்கு தலைமை? மனுஷரே இல்லைங்கிற தலைவன். என்ன தலைமை? இப்படியா தலைவன் விட்டு ஓடுவான்?
முதலாளி மூஞ்சி மோரையும் பாரு, மூக்க பாரு.
படப்பிடிப்புக்கு குறித்த நேரத்துக்கு போறவரு 8:45க்கு பரப்புரை அப்படின்னு அறிவிச்சுட்டு 2:45க்கு போறாரு.
தவேகாவுல இருக்கிற இஷ்யூ சொல்றேன்.
நான் சொல்லிடுறேன்.
8:45ன்னு தலைமை அனௌன்ஸ் பண்ணிருச்சு. விஜய்க்கு சொல்லாம விட்டுட்டாங்களோ? அதாவது
விஜய், அதாவது தவெக தலைமை யாரு? விஜய் இல்லையா? அப்ப
அந்த செயல்படுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இல்லங்க, அவங்க அபிஷியலா அவங்களுடைய நிர்வாகிகள்
அதாவது 8:45க்கு பரப்புரைன்னு இணையத்துல போட்டாச்சு.
ஆமா,
கட்சிக்காரங்களுக்கு தெரியுது, தொலைக்காட்சிகள் செய்தி போயிட்டு இருக்குது, விஜய்க்கு மட்டும் தெரியாது. அப்படியா?
கோவம் வராம மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது. போ.
இது எவ்வளவு அபத்தமான வாதம். காலையில 8:45க்கு பரப்புரம் தெரியாம அப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
கையறு நிலை.
கையறு நிலை யாருக்கு? யாருக்கு?
அவங்களுக்கு தாங்க.
அலைபேசி அணைச்சு வச்சுட்டு ஊரை விட்டு ஓடி போன அத்தனை பேரும்.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
நாங்க நேரம் கேட்டுட்டு இருக்கோம். நாங்க போறதுக்கு எங்களுக்கு
எதுக்கு? அன்னைக்காண்டா ஓடி போனேன், அன்னைக்காண்டா ஓடி போனேன்.
ஒருமையில வேண்டாம்.
என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா.
நான் கொலவெறில இருக்கணும், கொலவெறில இருக்கணும்.
அவங்களுக்கும் பல லட்சக்கணக்கான கூட்டம் இருக்கு.
என்ன இருந்து போட்டும்?
என்னையா பண்ணுவீங்க? என்ன
குத்தம் செஞ்சிருவானே அவன், சப்படிவன்.
அது கூட்டமா? அதெல்லாம் அது கூட்டமா? எல்லாம் சைக்கோ கும்பல் மனப்பான்மை கொண்ட லும்பல்.
லூசுங்கிறாயா?
அவ்வளவுதானே சொன்னா?
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்ன ஆன்ட்டிங்கிற? என்ன ஆன்ட்டிங்கிற? என்னடா வார்த்தை அது? என்ன ஆன்ட்டிங்கிற? நம்ம தலைவர் தான் லூஸ் மாதிரி அங்கிளுங்கிறாரு, பைத்தியம் மாதிரி. நீ அப்படி சொல்ற? அவருக்கு புத்தி இல்லைன்னா உனக்கும் புத்தி இல்லையா? தலைவர் எப்படியா அப்படிதான்டா நீங்களும் இருக்கீங்க. அறிவு கட்டணமா ஒழுங்கா பேசுறா பாத்துக்கோ.
இல்ல நான் அதை கேட்க, எதுக்கு அந்த வீடியோ? அது வந்து ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்குங்க அழுவுறது.
ஆமா,
அழுவு தேவையில்லாத சீன் இது. அழுவு வீடியோ
இங்க பாரு தம்பி, உனக்கு இந்த கண்டென்ட் திறமை இல்லன்னா நீ பண்ணலன்னா அதுக்காக மத்தவங்க போறத பார்த்து பொறாமலாம் படக்கூடாது. எனக்கு கிரியேட்டிவ்
ஆன்ட்டி சார், அக்கா அக்கா, அது கண்டென்ட் திறமையா?
எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலதான் இப்ப என்ன சொல்ல வரீங்க? இப்ப தளபதி அழுகுறதும் நீங்க வந்து பொய்ன்னு சொல்ல வரீங்களா? ஆர்டிபிஷியல் சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க நீங்க?
நான் அந்த மாதிரி சொல்ல, நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து தைரியமா இருங்க, நீங்க வந்து எதுவும் கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி வீடியோ போடலாம். அண்ணன் நீங்க வெளிலவே வர மாட்டீங்க அழுவே தேவையில்ல, எதுக்கு அழுகணும் அது?
எனக்கு நிஜமாவே அழுகு வந்துச்சு, அதனாலதான் நான் அழுதேன். ஆனா
சிரிக்காதடா தம்பி, நீ எதுக்கு இப்ப சிரிக்கிற? அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. சிரிக்கிற எமோஜி வேற. டேய், உன்னை கண்டா மேனி நான் அடிச்சிருவேன்டா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ஸ்மைலி பிரியாவா அது என்னது? அது என்கிட்டே வந்து தளபதியை பத்தி பேசிட்டு இருக்கு. என்ன போஸ்டிங் தரலன்னா இப்படி எல்லாம் நீ பேசுவியா? என்னம்மா நீ? அந்த பொண்ணை கூப்பிடுங்க, ஸ்பேஸ்ல ஆட் பண்ணுங்க அந்த பொண்ணை.
என்ன பேசுவான்? என்ன பேசுவான்?
வந்து இது தரல, அண்ணன் வந்து நடிக்கிறாரு, ஏன் நேர்ல போல, அப்படி இப்படின்னு லேட்டா போனதான காரணம் அப்படி இப்படின்னு தளபதிக்கு எதிராக பேசிட்டு இருக்கு.
தலைவரே அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றானுங்கன்னே தெரியல இவனுங்க.
நம்ம மட்டும் தானே அதெல்லாம் பண்ணணும், அவங்க எப்படி பண்ணலாம்?
இவங்கெல்லாம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனுங்க திடீர்னு நம்ம பொதுச் செயலாளர் வந்து அடிக்கிறானுங்க. அவரு பாவம், அவரு பாட்டுக்கு எங்கேயாவது ஓடி பாவமா இருக்காரு. உனக்கு அப்பெல்லாம் இந்த தம்பி எங்க போனாரா? தம்பி சொல்லுப்பா, எங்க தம்பி? சிரிக்கிற எமோஜி போடாத தம்பி.
இல்ல இவங்க இவர் ஐடி நீங்க செக் பண்ணுங்க, நீங்க செக் பண்ணுங்க, இவர் ஆளுங்கட்சி ஆளா இல்ல என்ன, எந்த ஆளு?
சும்மா சும்மா சிரிக்கிற எமோஜி கிளப்பி விட்டு தம்பி.
இந்த நக்கல்லாம் இந்த ஸ்பேஸ்ல பண்ணிட்டு கூடாது தம்பி.
தம்பி நீ வேற மாதிரி ஆயிருவ. இந்த ஸ்பேஸ்ல பொண்ணுங்க இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன். நல்லா ரொம்ப கலீஜான ஆளு, இறங்குனா நாரிரும். உன்னோடதையும் நான் கண்டுபிடிச்சேன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மார்க்கிங் பண்ணி விட்டுருவேன்.
இதெல்லாம் தேவையில்லாத, இதெல்லாம் ஒரு மிரட்டுற மாதிரி இருக்கு.
அப்படிதான் தம்பி பண்ணுவோம், அப்படிதான் பண்ணுவோம். நீ எந்த பக்கம் ஆளு? இதே ஐடியா நான் அந்த அத்தாவோட ஸ்பேஸ்லயும் பார்த்த மாதிரி இருக்கே.
இருக்கும்ண்ணே, இருக்கும், செக் பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, எல்லாரும் வந்து ஏதோ வந்து எனக்கு மனநிலை சரியில்லை, இவ்வளவு பாதிக்கப்பட்டு அழுகுறேன்னா போய் ஹாஸ்பிட்டல்ல காட்டுங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதிர்த்து
காசு யார் கொடுப்பா ட்ரீட்மெண்ட்டுக்கு? மன வளர்ச்சி.
ஆமா, பார்த்தா அப்படிதானே தெரியுது. ஆண்டி நீங்க வந்து நல்ல
தம்பி, நீ இந்த மாதிரி பேசிட்டீங்கன்னா எல்லாருமே அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசிட்டு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
உன்ன
என்ன சிரிக்கிற மோதி மறுபடியும் போடுறான் பாரு.
ஆண்டி அழுவாதீங்க, ஆண்டி ஆண்டி அழுவாதீங்க.
அக்கா நீங்க அழுவாதீங்க, அழுகாதீங்க, நீங்க அழுகாதீங்க அக்கா, எல்லாம் பாக்குறாங்க.
அழுவவே இல்லைங்க, அவங்க நடிக்கிறாங்க. உங்களுக்கு
தம்பி தம்பி
உனக்கு எல்லாம் நம்ம ஆள் தானே. உன்ன
இல்ல தம்பி, இது சரியில்லை தம்பி, பேசுறது சரியில்லை. அவங்க நிலையில இருந்து பாரு, அவங்க பாவம்.
நீ என்ன நடிக்கிறேன்னு சொல்லப்பா, தளபதியே நீ நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு
உண்மை அதுதான்.
ஆண்டி நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நீ
அப்படிதான்ப்பா சொல்ற, நீ அப்படிதான் தம்பி சொல்ற.
அவங்க தலைவர் பாவம் 30 நாள் சாப்பிடலன்னு அவங்களுக்கு யாரோ சொல்லி இருக்கிறாங்க, அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க. அவர் பாவம், அவரு உடஞ்சு போயிருக்காரா, அப்ப அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க, புரியுதா? அதனால அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அழுகிற கிளிசரிங் போட்டு அழுக முடியாது தலைவர் மாதிரி, அவங்களுக்கு உண்மையிலேயே வந்திருக்கும், புரியுதா? அப்படி எடுத்துக்காத அந்த அக்கா பாவம் அவங்க. என்னம்மா?
ஏன்னா அந்த அக்கா இன்னொருத்தர் அழுவ சொல்லி பாருங்க, உங்களுக்கு அது ஆர்டிபிஷியலா இல்ல இதான் தெரியும்.
அண்ணா பிளீஸ் உடம்ப பாத்துக்கோங்க அண்ணா, அண்ணா சாப்பிடுங்க அண்ணா. ஹோஸ்ட் அண்ணா, என்னன்னா நீங்களும் சேர்ந்து சிரிக்கிறீங்க.
அம்மா நான் சிரிக்கலம்மா, நான் அழுகிறேம்மா.
பாத்தீங்களா, உங்களுக்கே அப்படி இருக்கு.
ஏய் தம்பி, வாய மூடு தம்பி, தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
நம்மளுக்குள்ள அடிச்சுக்காதீங்கப்பா.
அவ்வளவுதான் லிமிட் உனக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ
பாவம் அவங்களே இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அக்கா வந்து ஒரிஜினலா அந்த சேகுவாரா ஜேர்னலிஸ்ட் அவங்க புலி கொலை மிரட்டலே ஓப்பனா விட்டாங்க தெரியுமா?
ஆ
நீ எங்க இருக்க, நேர்ல வாடா, வாயில வந்து பேசுற வாடா, நேர்ல வாடாங்கிறாங்க.
ஆ
அக்காவே ஃபேக் ஐடி வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரிஜினல் ஐடி சவால் விடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க பாரு. சும்மா சாதாரணமா நினைக்காத தம்பி.
ம்
இங்க எல்லாருமே எப்படி தொடர்நடிங்க பையனா எல்லாரும் ஃபேக் ஐடி வச்சிருக்கோம்.
ம்
அப்படி நம்ம வண்டி ஒரு அனகலத்தோட ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால சிரிக்காத.
ம்
அக்கா இருந்தாலும் அது கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சுக்கா.
ஏய் சிரிக்காதீங்கப்பா.
அமைதியா இருக்குடா, அது மாதிரி பண்ணாதீங்க, புரியுதா?
சரி சரி தம்பி, சரி தம்பி. அடுத்த தடவை நான் ரிஹர்சல் பார்த்துட்டு வீடியோ வெளியிடுறேன்.
ஆமா ஆமா.
பேசலாமா? ஓகே சார், நான் சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். நான் லேட்டாக வந்தது, கூட்ட நெரிசலானது, 41 பேர் செத்தது எல்லாமே ரியாலிட்டி தான். ஆனால் நீங்கள் அப்படிலாம் காட்டுறாதீங்க. இது இந்த கேஸை இழுத்தடித்து ஒன்று வச்சுன்னு இருப்பீங்களே சிபிஐ, அது மாற்றி விட்டுருங்க. எதுக்காண்டி சொல்கிறேன்னா, நானே இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பித்து எல்லாத்தையும் காவு வாங்கின்னு இருக்கிறேன். அதுக்குள்ளே என்னத்துக்கு உள்ளே போட்டு காலத்துக்கும் வெளியே வராத மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, சிக்கம். இந்த மேட்ருக்காண்டி வெளியே வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி தலைமை தற்குறி மட்டும் இல்லை சார், நம்ம கீழே இருக்கிற தற்குறி, அவனுக்கு கீழே இருக்கிற தற்குறி, தற்குறிக்கும் கீழே இருக்கிற தற்குறி, இப்படி நிறைய பேர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு வேளை அப்படி ஏதாவது சிக்கம் ஆச்சுன்னு வைங்க, இந்த தற்குறிங்களை கையை காமிச்சு விட்டு போயினே இருப்பேன். சரி சார், 6 மணி ஆச்சு, நான் கிளம்புறேன். சார். நமக்கு பதிலாக யார் சார் கோர்ட்டில் ஆஜராக போகிறது?
அதான் உங்கள் மைண்ட்லேயே வச்சுருப்பீங்களே.
ஆனந்த இட்டுன்னு போங்க சார், பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ணுவாப்புல.
அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போங்க. மணி 6:01 ஆச்சு.
ஒரே நாள்ல 41 பேர் உன்னால செத்துருக்காங்கன்னு மக்கள் எல்லாம் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையா?
அவங்க சொல்கிறதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சுட்டு போகலான் தாம்மா நான் இருந்தேன்.
மக்கள் மயங்கி விழுந்தோம், பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தியாமே.
அம்மா அதெல்லாம் போயிங்கம்மா. கூட்ட நெரிசல் ஆகும்னு தெரிஞ்சு தண்ணி அவங்க எடுத்துன்னு வராமல் என் மேலே பழி போடுறாங்கம்மா. இது 100% புட்டாபுங்கம்மா. நான் நிரபராதிங்கம்மா.